It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நிமிஷம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா RJ Anandhi உண்மையிலே அவங்களோட கேரக்டர்லேயே வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொருத்தர் வந்து கேரக்டர்லேயே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்மேனாக இருக்கிற நம்ம Shivakumar அவர்கள் தான். ஸோ நைட்டு ரொம்ப நேரம் ஒரு 3 மணி வரையும் வந்து முழிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து போய் படுத்தார். ஸோ ஆனந்தி வந்து அவங்க கையில் இருக்கிற பெல்லை வந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. பெல் அடிக்கிற அந்த சுத்தியல் மாதிரி இருக்கும்ல, அதை வந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆனந்தியோட கேரக்டர் இந்த மாதிரி திருடுற கேரக்டர் தான். ஸோ அதனால் அவங்க வந்து ட்ரை பண்ணாங்க. பட் அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. சார் இதை எடுக்க தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே வந்து ரொம்ப நேரம் முழிச்சிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சரி 3 மணிக்கு மேலே வந்து தலகாணி கடியிலே வச்சுட்டு அதை போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஆனந்தி வந்து எழுந்து வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து சுற்றியில் தூக்குற பிளான் பண்ணவங்க அந்த பெல்லுக்காக ஒரு லென்த்தாக வச்சுருப்பாங்களா, அதை எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சு அது வந்து சம்பவம் பண்ணி விட்டாங்க. காலையிலே வந்து ஒரு டாஸ்கில் எல்லாருமே வந்து சரி வாட்ச்மேன் தான் ஃபஸ்ட்டு பெல் அடிக்கணும், வந்து பெல்லை பார்க்குறாங்க, காணோம். அதுக்கப்புறமா அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா வந்து Shivakumar வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு. சரி இது ஃபுல்லாக இருந்தால் தானே தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெல் அடிக்கிறதுக்காக ஒரு சவுண்டு வரும்ல, அந்த பிளேட்டை மட்டும் எடுத்து அவர் ட்ரெஸ்ஸுக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லைவில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தீபக்கும் அடிக்கடி Shivakumarக்கும் வந்து ஒரு முட்டிக்குது. அது வந்து அவங்க இந்த டாஸ்க்காக சண்டை போடுற மாதிரியே வந்து தெரிய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடியே வந்து ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷனாக தான் வந்து நம்மளால் இதை பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ பட் கேரக்டர்லேயே கண்டினியூவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து Shivakumarும் அப்படியே இருக்காப்புல, அதே மாதிரி RJ ஆனந்தியும் இருக்காப்புல. ஏன்னா Shivakumar கொடுத்துருக்க கேரக்டர் வந்து வாட்ச்மேன் தான். சந்தேக கண்ணோடையே எல்லாரையும் பார்க்கணும் அப்படிங்கிறனால அதுக்கு 24 மணி நேரமும் சந்தேக கண்ணோடையே வந்து கரெக்டாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.